ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். இது வந்து மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பைல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இன்னொன்று அழகான வீடுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 3 பெட்ரூம் வீடு. இங்கே 2 பெட்ரூமும் அவைலபிள் இருக்குங்க. இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு வீடும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 95 லேக்ஸ் வருங்க. இது 115 வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா 110 வருங்க. எல்லாமே 3 பெட்ரூம் தான். நல்ல ஒரு 30 ஃபீட்டு மெயின் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. பார்த்த ஒன்று பிடிக்கிற மாதிரி ஒரு நல்ல லொக்கேஷன் தாங்க. இப்போ வந்து எல்லாமே அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் வந்து இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களோட பில்டிங்ஸு எப்படி வேணுமோ உங்களுக்கு வந்து டைல்ஸு, பெயிண்டிங் எல்லாமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகாக வந்து பண்ணி தருவாங்க. ஸோ இந்த மெயின் ரோட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் வந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸில் இருக்குங்க. பக்கத்தில் ஸ்கூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து மாங்காடு பப்ளிக் ஸ்கூல் இருக்குது. உங்களுக்கு வந்து வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது. எல்லா ஸ்கூல்ஸு, காலேஜஸ் நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க இந்த காரிடாரில், அவங்களுக்கும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.